ஜல்லிக்கட்டு என்ன பரிசுன்னா ஒரு ஆல்டோ கார். இந்த கார் வச்சுக்கிட்டு அவன் என்ன பண்ண போறான்? அதுக்கு என்ன செய்யணும்னா நல்ல டிராக்டர் வாங்கி கொடுங்க. அந்த டிராக்டர்ல கேரியரு, கலப்பை எல்லாம் போட்டு அதுல கிட்ட ஒரு பத்து லட்சம், பன்னெண்டு லட்சம், பாஞ்சு லட்சம் இருக்க போகுது. அந்த டிராக்டர் வச்சு ஒண்ணு அவன் சம்பாதிப்பான், இல்லாட்டி வாடகை விட்டு கூட சம்பாதிப்பான். அதோ ஒரு தொழில், அவனுக்கு வருமானம் வரப்போகுது அதுல.
என் பேர் பாலமுருகன், அலங்காநல்லூர் ஒன்றியம். சின்ன பிள்ளைலேருந்து மாடு வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நல்லபடியாக வளர்த்துட்டு இருக்கோம். ஜல்லிக்கட்டு காலெல்லாம் அனுப்புவோம் அப்பப்போ. நல்லபடியாக ப்ரைஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கு எல்லா மாடுமே. இங்கே அவனியாபுரம், பாலமேடு, திண்டுக்கல், தாடிக்கொம்பு எல்லா ஏரியாவுமே பா நம்ம ஜல்லிக்கட்டு போயிட்டுருக்கு. இந்த கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்கூட்ரு, பைக்கு, கட்டில் இதில் எல்லாமே கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு போல் விவசாய சார்ந்த பொருட்கள் கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். டிராக்டரு, ட்ரில்லரு, மிச்சிபிசி இந்த மாதிரி சின்ன சின்ன வண்டிகள், கை வண்டிகள்லாம் கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு உழவு தொழிலுக்கும் யூஸ் ஆகும். நாங்கள் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் பண்ணுவோம். இந்த மாதிரி பண்ணாலே நாங்களே சம்பாரித்து கார் வாங்குவோம். இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு எங்களோட தாழ்மையுடன் கருத்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பாலமேட்டில் போன வருஷம் நம்ம வச்சப்போ இந்த மாதிரி தான் வந்து கார் வாங்க கார் ப்ரைஸ் வாங்குச்சு. இப்போ என்னன்னா, நீங்கள் காரு, டூ வீலரு இதை கொடுக்குறதுனால எங்களுக்கு வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதே நீங்கள் வந்து ஒரு டிராக்டரோ ட்ரில்லரோ ஏதாச்சும் கொடுத்தீங்கன்னா விவசாயத்துக்கு நாங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் என்னன்னா இதை கொடுத்து எங்களுக்கு என்ன பண்ணுறது? அது வீட்டில் சும்மா தான் நிற்கிது. இதனால நான் முதலமைச்சர்கிட்ட இந்த மாதிரி கோரிக்கை வைக்கிறோம்.
இப்போ வந்து கார் கொடுக்குறாங்க, பைக் கொடுக்குறாங்க. அதுக்காக இப்போ மாடு ப- பசங்கள்லாம் அப்புறம் மாடு பிடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு டில்லரு, டிராக்டர் கொடுத்தாக்கா அவங்க பொழைச்சிக்கிடுவாங்க. இதுக்கு மேலே நீங்கள் உங்கள் இதில் எப்படி பண்ணுறீங்க, பசங்களுக்கு நல்லது பண்ணி கொடுங்க.
போட்டாலும் நல்லது தான். இருந்தாலும் எங்கள் நாங்கள் ஃபுல்லாக விவசாய மக்கள் தான். விவசாயம் சார்ந்த ஏதாவது பொருள், டிராக்டரு, ட்ரில்லர் இந்த மாதிரி ஏதாவது கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டில் எங்கள் விவசாயம் பண்ணுறோம், மாடு இதெல்லாம் வச்சுருக்கோம், நாட்டு மாடு இதெல்லாம் வச்சுருக்கோம். அந்த மாதிரி வச்சு நாங்களும் ஏதாவது விவசாயம் பார்த்துக்கிடுவோம்.
வாங்கினா பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காரு இந்த மாதிரி கொடுக்குறாங்க. ஆனால் நாங்கள் தொழில் பண்ணுறது வந்து விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கோம். இந்த டிராக்டரு, டில்லரு இந்த மாதிரி விவசாய சார்ந்த பொருள் கொடுத்தா எங்களுக்கு ரொம்ப மிகவும் நல்லதாக இருக்கும். அந்த முதலமைச்சரிடம் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
விவசாயத்துக்காக தான் இந்த ஜல்லிக்கட்டே நடத்துகிறோம். அதில் வந்து இந்த மாதிரி இதுகளை கொடுத்து, ஆடம்பரம் இதுகளை கொடுத்து எந்த பிரயோஜனமும் இல்லை. விவசாய சார்ந்த பொருள் ஒரு டிராக்டரோ இருக்கட்டும், இல்லை மற்றபடி ஏதோ ஒரு களையெடுப்பு மிஷினோ, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் நிறையா இருக்கு. மருந்தடிக்கிற மிஷின் கூட கொடுக்கலாம். அது ஒரு விவசாயத்துக்கு உபயோகப்படும்.
ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்கும்போது அதை வி- விவசாயத்தை முன்னிறுத்தி செய்யணும். அதுக்கு உதாரணமாக ஒரு டிராக்டரோ இல்ல விவசாயத்தை சார்ந்த பரிசு பொருள்களோ இதுவே முன்னிறுத்தி செய்யும்போது மேலும் மேலும் விவசாயிகள் முன்னிறுத்தி மேலும் மேலும் விவசாயம் வளர்றதுக்கு ஒரு ஊக்குவிதமா இருக்கும்.